பொண்ணுங்கள் விற்கிறது இல்ல, பொண்ணுங்க போடுறது எல்லாமே விற்கிறோம்.
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வீங்களா?
கண்டிப்பா.
ஆ, சரியான ஹெலிகாப்டர்.
எது சோத்தை கொண்டு எவனாவது மேலே எறியணும் போல தோணும்.
ஏறிடுச்சு இல்லை, இன்னும் ஏன் ஏறலமா?
ஏதாவது உருண்டை. சிச்சுவேஷ் பேக்ரவுண்டை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். ஒரு வழியாக வந்துட்டோம். இவங்களை வந்து அங்கே இங்கேயும் மேய்ச்சி கூட்டு வர்றதுக்குள்ள சபான் ஆகி போச்சு.
சேனல்ல வீடியோ சேனல் எடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ வந்து என்ன பசிக்குது, சாப்பிடுவோமாண்ணே இல்லாட்டா சுற்றி பார்த்துட்டு சாப்பிடுவோமா?
சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு ஓகே தித்து சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம்.
சரி,
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. அது கோழி தோடு மாதிரி இருக்குல்ல, மீனானே தெரியல. ஒருவேளை பழைய மீனாக இருக்குமா, ஆதி காலத்து மீனாக இருக்குமா?
இருக்காது.
ஐயா வள வளன்னு ஒரு மாதிரி இருக்கு சொல்லு.
இந்த மாதிரி இருக்கு, தலை மாதிரி இருக்கு, தலை தான் இருக்கு.
இல்லை நீங்கள் வேற என்ன தோல் மாதிரி இருக்கு அந்த மீன்.
திமிங்கலம் மீனாக இருக்குமோ?
சிங்கள மீனா? மீன் என்னென்ன சிங்கள மீன்.
யார் இருக்கா?
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சுமார்.
டேய் போட்டு விட்டியா?
சுமாரா இல்லை ரொம்ப ஒஸ்டா?
ஓ சுமார் சுமார்.
சுமாரா ரொம்ப ஒஸ்டா? வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
ரொம்ப வேஸ்ட்டு.
வேற ஏதாவது மீன் எப்படி இருந்துச்சு?
மீன் பரவாயில்ல, மீன் கொஞ்சம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு.
மீன் பரவாயில்ல. சாப்பாடு குழம்பு,
குழம்புலாம் கொஞ்சம் காரம், மீன் குழம்புலாம் கொஞ்சம் காரமாக இருந்துச்சு.
மீன் குழம்பு ஓகே. இது ரசம் வந்து, ரசம் எனக்கு என்னமோ பச்சை தண்ணி மாதிரி இருந்துச்சு.
ஆனால் சாப்பாடு ரேட்டு ஓவர்.
உங்களுக்கு பச்சை தண்ணி இது.
பச்சை தண்ணி தான், பச்சை தண்ணி தான். பச்சை தண்ணியில் கொஞ்சம் உப்பு தள்ளி மிளகாத்தூள் தூவிருக்காங்க.
அண்ணன் வந்து மீன் சாப்பாடு நல்லா இருக்குன்னாரு. ஆனால் அந்த மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா கோழி தோல் மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஒரு மாதிரியா வந்து வள வள வளன்னு இருந்துச்சு. உனக்கு அண்ணன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சாப்பாடு சொல்லுங்க.
அந்த சோத்தை கொண்டு எவனாவது மேலே எறியணும் போல தோணும்.
ஏறிடுச்சு இல்லை, இன்னும் ஏன் ஏறலமா?
ஏதாவது உருண்டை உருட்டி சோத்தை உருண்டை உருட்டி எரின்னு போல தோணுதா?
ஆமா,
ஐயோ ஐயோ. உனக்குடா சாப்பாடு
இந்த மண்ணை கடல் மண்ணை அள்ளி தின்ட்டு போயிருக்கலாம்.
அதுக்கும் மேல
கடலை மண்ணை அள்ளி தின்னுட்டு போயிருக்கலாம். ஐயோ ஐயோ. எவ்வளோடா வேஸ்ட்டு?
கொடுத்து நானே சொல்கிறேன்,
450
ம்
பீச்சில் வந்து யாரும் சாப்பிடாதீங்க. கூப்பிடும்போது 50 ரூபான்னு கூப்பிட்டாங்க. சோத்துல கை வச்சோன்னா 120 ரூபான்ட்டாங்க,
450 ரூபான்றாங்க.
450 ரூபான்ட்டாங்க. பார்த்துக்குங்க, உஷாரா இருங்க.
ஆமாம், சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வரும்போது ஒன்று வீட்டில் சாப்பிட்டு வந்துருங்க, இல்லாட்டா வீட்டில் இருந்து ஏதாவது டிஃபன் பாக்ஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க.
புளிச்சோறு கட்டிட்டு வந்திருக்கு.
புளிசோறு கட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க, நல்லது. புளிசோரோ லெமன் சோறோ கட்டி எடுத்துகிட்டு வந்துருங்க.
குதிரை குதிரை குதிரை
ஐயோ பெருசாலாம் வருது, எத்த தண்ணியாக தூக்கிட்டு வருது. அதாட்டி அந்த குதிரையை பாருங்க, அது ஒரு மாதிரியா மூட் அவுட் ஆயிடுச்சுன்னு போல ஒரு மாதிரியா போகுது அது.
வடிவேல் திருட்டு போவான்ல.
கொட்டையை தவ விட்டு
சித்து சொல்ல போகும்போது அவங்க உண்மையிலேயே 50 ரூபான்னு தான் சொல்லி கொடுத்தாங்க.
ஆன்சர் வச்சிருக்க வேற ஏதாச்சும் இந்த
அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு 50 ரூபா தான், மீன் 70 ரூபா. அதுக்கப்புறம் மறு சாப்பாடு வச்சது கொஞ்சோண்டு தான் வச்சாங்க.
எல்லாரும் போட்டு ரொம்ப போட்டாங்க.
மறு சாப்பாடு வாங்குறதுக்கு எக்ஸ்ட்ராவாக 30 ரூபா. வந்து ஒரு ஆளுக்கு வந்து குறைஞ்சது 150 ரூபா.
அதான் ஆண்டவன் போகுமான்னு பார்க்குறேன்.
வெளியே போனாலே வந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்றலாம், பயங்கரமாக இருக்கும்.
சரி, பீச்சு கட்டுறீங்க ஆன்சர்.
வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு.
இன்னைக்கு இவர் வரமாட்டார்,
என்னென்ன நடக்க முடியலையா? நாங்கள் தான் கிழட்டு போயிருக்க ஸ்லோ வரோம், நீங்கள் உங்களுக்கு என்ன யங்ஸ்டர், வாங்க பேமா.
வயசாயிட்டு.
சரி ஏதாவது வாங்குவோமா? இல்லை ஏதாவது வாங்க தின்னுக்கிட்டே போவோம்.
ஆளக்கானா
கடவுள் ஆளகணுமா? சரி வா அடுத்து போவோம். Self service. அப்போ காசு கொடுக்கக்கூடாது, காசு கொடுக்காம எடுத்துருந்தேன். பே பண்ணிட்டு அங்கேயே நின்று பே பண்ணிட்டு போனோம்.
கழுத்துக்கு போகிற செயின் ஏதாவது இருந்தா பாருங்க.
என்ன செயினா?
கழுத்துக்கு போகிற செயின்
ஏ ஆமா, அப்பளே அண்ணன் சொன்னாரா செயின் வாங்கணுமா?
பிள்ளைகளுக்கு ஏதாவது அத்தை போட்டுக்கங்க.
ஏ இந்த இருக்கடா செயின் கடை, செயின் கடை தான்டா. அண்ணா செயின் பாருண்ணா.
இதில் பார்க்காம
அண்ணனுக்கு வந்து செயின் வாங்க வந்திருக்கோம். மங்காத்தா செயின், கீ செயின் எல்லாம் இருக்கு. நெக் பேண்ட் வச்சிருக்காங்க, ஸ்பீக்கரு, புல்டூத்து எல்லாமே இருக்கு. கண்ணாடி கூட வச்சிருக்காப்ல.
வேணுமா? எது
முதுகு சொரிய, முதுகு சொரி.
கொசு கடிக்கிறதுல பின்னாடி வந்து.
ஆமா அது முதுகு சொரியறது. அது குளிக்கும்போது முதுகு சொரியறதுக்கு ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஏதாவது வாங்க தின்னுக்கிட்டே போவான்.
இது வேணா
என்னண்ணா ஒரு 10 ரூபா பொருள் வாங்க விட மாட்டேன். வாடா.
போக வேணுமா?
கோவக்கா வேணாம், கோவக்கா
ஒரு ரொம்ப நேரமா டீ சாப்பிடணுன்னு இருந்தியே.
ஆ
டீ சாப்பிடணும் ரொம்ப நேரமா சாப்பிடுமா?
ஆமாம், இப்போ சாப்பிட்டாச்சா கூட
சாப்பிட்டாச்சு.
போகிறப்ப சாப்பிட்டு
சரி வாங்க.
அதுக்கு நான் இவரு கூட எடுத்துக்க மாட்டேன்.
புரட்சி தலைவர் இருக்காரு, விஜய் இருக்காரு, ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துடுவோம் வாங்க.
வேணாவா? லாரி கேசிங்க யாரு கேட்டது?
இருக்கா?
எது?
ஆனந்தன் செகண்ட் நெட்ல கேட்டார், வேணுமான்னு கேளு.
ஏ ஹெலிகாப்டர் போற.
என்ன மெரினா பீச்சில்
என்ன வேணும் என்ன வேணும் சொல்லு.
ஏதாவது ஒன்று வாங்க. இந்த அண்ணாச்சி பழம் வாங்க.
உனக்கு என்ன வேணும்? இப்படி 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 இப்படி
அவங்களுக்கு வேணாண்டா விட, அவங்க பங்கு சேர்த்து நம்ம சாப்பிட்ருவோம் வாங்க.
இது கரெக்டு.
ஒரு அண்ணாச்சி ஒன்று, ஒரு தண்ணி பழம் ஒன்று வாங்க, தின்னுக்கிட்டே போவோம்.
உனக்கு உங்களுக்கு
எனக்கு எதுவும் வேணாம்.
ப்ரோ உங்களுக்கு ப்ரோ சாப்பாடு தான் நீங்கள் சரியாக சாப்பிடல இல்லை, வாங்கிக்கிங்க.
தண்ணி பழம்
தண்ணி பழம்.
போயிட்டு வாங்க போய்.
ஏ எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வெரைட்டி வெரைட்டியாக எடு.
ஐயா இது ரொம்ப டைம் ஆச்சு போலடா, ஒரு மாதிரியா இருக்குடா. என்ன அதான் சொல்லுத பாரு, ஒரு மாதிரியா சொறி சொறியா இருக்கு.
சரி.
இந்த பாருங்க, ரொம்ப லேட்டாக 2 நாளைக்கு முன்னாடி கட் பண்ண மாதிரி இருக்குல்ல. ஐயோ சித்தோஸ், பீச்சுக்கு வந்து எதுவும் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. வீட்டில் இருந்தே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ம்.
ஒன்று வந்து பழமும் நல்லா இல்லை, சோறும் நல்லா இல்லை. நம்மளோட திண்டு திண்டு பார்ப்போம் நல்லா இருக்கான்ட்டு. ம் டேஸ்டாக தான் இருக்கும்.
ஹலோ சிஸ்டர்,
ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும்.
ஆ
நல்லா தானே இருக்கு அந்த செயின், எடுத்துக்கங்க.
எவ்வளோ 100 ரூபா போடலாமா? அங்கே 100 ரூபா தானே போட்டிருக்கு.
நம்மளுக்கே வர்றது 100 ரூபாய் இது லேடிஸ்
சித்தோஸ் ஆக்சுவலாக வந்து அந்த செயின் வந்து நல்லாவே இல்லை,
இது மட்டும் ஜென்ஸ்.
அதுல ஒன்று வாங்கிக்கிங்க.
ஒரு மாதிரியாக மொக்கையாக இருக்குது. இருந்தாலும் என்னை 7-8 கடை சுத்த விட்டார்.
கலர் போகாது, நல்லா இருக்கும்.
அதனால இந்த கடையை இந்த செயினை எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி தான் நல்லா இருக்குன்னு சொன்னார்.
புதுசாக ஓப்பன் சின்ன கவர் ஒன்று கொடுக்குறோம். பொண்ணுங்கள் விற்கிறது இல்லை, பொண்ணுங்க போடுறது எல்லாமே விற்கிறோம்.
ஐயோ கேட்டது நீ தானே? இந்த மூஞ்சி தான் கேட்டாப்புல. என்ன கேட்டாப்புலன்னா, கடையில் வந்து பொண்ணுங்க ஐட்டமாக இருந்துச்சு.
நல்லா இருக்கா? போட்டேனா?
அதான் பொண்ணுங்க போடுறதெல்லாம் விற்கிறீங்களான்னு கேட்டேன்.
அது வேணாம், அது இப்போ 18+ இருக்கு. அவர் வந்து அப்படி கேட்கல, வேணாம். ஏ பலூன் சொல்றீங்களா? அண்ணா வாங்கண்ணே, உங்கள் செயின் கட்டுங்கண்ணே. இதே வந்து அண்ணன் வாங்கின செயின் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சரி, ஏதோ ஒரு உருட்டு உருட்டு நானே.
ரேட்டு தான் பொருட்ல, ரேட்டு தான் பொருள்.
ஆ கடைக்காரன் ஏதோ உருட்டு நானே. எத்தனை மாதத்துக்கு இது கருக்காதான்?
சுத்தமாக கற்கே கற்காதான். 6 மாதத்துக்கு
6 மாதத்துக்கு சுத்தமாக கருக்காதாம்மா. இது எவ்வளவு?
150 ரூபா சொல்லி 10 ரூபா குறைச்சிக்கிட்டான்.
ஓகே, 10 ரூபா கரைச்சி 140 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது கம்பல்சரி 6 மாதத்துக்கு கருக்குமா கருக்காதா?
என்னமோ சொல்கிறான், நம்ம ஏதோ காதுல.
ஆ சில்வரே 2 மாதத்துல கருத்துருது, ஒரு மாதிரி ஆயிடுது.
ஆமாம்,
உருட்டிட்டான், நல்லா உருட்டிட்டான். 6 மாதத்துக்கு 140 ரூபாய்க்கு கொடுத்து கருக்கவே இருக்காதுன்ட்டான்.
கொஞ்சம் ரவுடியா ப்ராப்ளம் உங்களுக்கு தேவை.
இல்லை அவன், ஆனால் ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொன்னான், கருக்கவே இருக்காது அப்படின்னா.
ஆமாம், 6 மாதத்துல கற்குது.
அப்புறம் மறுபடியும் 6 மாதத்துக்கு இருக்காது அப்படின்ட்டான். யாரா அவங்க எல்லா கடையிலையும் நிற்கிறாங்க. இன்னைக்குள்ள நம்ம பீச்சுக்கு போவோமான்னு தெரியல. ஒரு 10-15 கடை தான் தாண்டி வந்திருக்கோம். எல்லா கடையிலையும் நின்று இவங்க சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்குறாங்களோ இல்லையா, எல்லா கடையிலையும் ரேட்டு கேட்டுடுறாங்க. சித்தோஸ் 45 வயசு யங்ஸ்டரு நம்ம கூட நடந்து வந்துட்டாரு பீச்சுக்குள்ள.
ம்,
25 வயசு கழட்டு பயலுக வர்றாங்க பின்னாடி, எங்கேயோ வர்றாங்க.
பின்னாடி வராங்க.
அண்ணா தெரியுதாண்ணே பீச்சு?
ம்,
தெரியுது தெரியுது உங்களுக்கு. ஒரு வழியாக வந்துட்டோம்.
வடிவேலு பேர் ஏதாவது செயினா எடுத்துட்டு போகணும். அந்த குதிரையில ஏறி
என்னண்ணே வடிவேல் மாதிரி
செயினை அறுத்துட்டு இந்த குதிரையில ஏறி போயிடணும்.
செயின் எடுத்துக்கிட்டு ஓடணுமா?
சரி இவரு போயிட்டு வராரு. இவரு திரும்பி அதுவும் வரும்.
அதுவா. ஆனா உண்மையிலேயே வடிவேல் மாதிரி வந்து இந்த குதிரையெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடும்னே.
ஆமா, அது தாண்டாது.
அதுக்குன்னு ஒரு அதுக்கு அதை தாண்டாது.
குதிரையில போறாராம் குதிரை.
குதிரையில போறாரா? குதிரையில இவர் பெரிய சீமன் நாட்டு ராஜா.
எப்படி ஏன் செயினை திருடுறான்னு தெரியாது.
ஆனா இங்க நேக்கா திருடுறதுக்குன்னு ஆள் இருப்பாங்கண்ணே. நம்மளாம் எல்லாரும் இங்க நேக்கா தான் இருந்துக்கிறேன். பெசன்ட் நகர் பீச்சிலலாம் நான் பார்த்துருக்கேன்,
ம்
லைவாக பார்த்துருக்கேன். வந்துட்டோன்னு சொல்லு.
1 கிலோமீட்டர் இருக்கும் போல் இருக்குப்பா.
ஆயிருக்கும், அரை கிலோமீட்டர் இருக்குண்ணே.
அரை கிலோமீட்டர்.
மண்ணுக்குள்ளே வந்ததுனால நமக்கு அப்படி தெரியுதுண்ணே. வந்துட்டோம்னு சொல்லு, பீச்சுக்கு வந்துட்டோம்னு சொல்லு. என்னண்ணே பீச்சு கண்ணங்கரன்னு இருக்கு.
ம்
இவங்க கண்ட கழுதையெல்லாம் போட்டு சாக்கடையாக்கி வச்சிருக்காங்க.
அப்பா
சண்டே 3 மணிக்கு இவ்வளோ க்ரௌட் இருக்கு. இது வெயில் டைமு. அப்போ 5லேருந்து 10 மணி வரைக்கும் எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஹலோ, வருமா பீச்சு? ஆ
சரியான க்ரௌட்.
ஐஸ்கிரீம் வேணுமா? எந்த சைடு?
ஐஸ்கிரீமா வாங்குவான், சாப்பிடுவான்.
ம்
வாங்கு வாங்க சாப்பிடுவான். வா,
ஐஸ்கிரீம் வேணுமாடா?
வாங்கி கொடுத்தா சாப்பிடுவேன், வேணுமான்னு கேட்டால் வாங்கி கொடுத்தா சாப்பிடுவேன்டா அப்படிங்கிறாப்புல அவரு. ஆ அண்ணா என்னென்ன ஐஸ்கிரீம்னு இருக்கு?
குதிரையில போறியா?
என்னென்ன ஐஸ் இருக்கு?
கோன் இருக்குது, குல்பி இருக்குது, மேங்கா இருக்குது, கப்பு இருக்குது, சாகாபார் இருக்குது.
இங்க பாரு,
சித்தேஷ் உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கும் சேர்த்து நானே சாப்பிட்றேன்.
இங்க பாருன்னா என்ன எதை பாக்குற? ஜாலியா இருக்கா?
ஆனா ஜாலியாக இருக்கணும்ண்ணே எனி டைம்.
ம்
ஏதோ வாழ்ந்தா செத்தோன்னு போயிடக்கூடாதுண்ணே.
ஆமா
ம் இப்போ நீங்கள் எப்படி உணர்றீங்க பீச்சுக்கு வந்ததுக்கப்புறம்?
ஆமா.
ஏன்னா எதை கேட்டாலும் ஆமாம் ஆமாண்டா.
பீச்சு உணர்றேன்னா இந்த காத்து, இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் பார்க்க ஒரு சந்தோஷம்.
ஆ காற்று, மக்கள், சந்தோஷம்,
ஆனா என் வீட்டுல ரொம்ப வருத்தம், அவங்கள விட்டுட்டு வந்துட்டேனா.
வருத்தம். இப்போ வெளியே வந்த உடனே எல்லா வருத்தத்தையும் மறந்து ஜாலியாக இருக்கணும்.
ம் ஆமா
ஆமாம். ஆனால் உங்கள் வாயில இருந்து இந்த ஆமா ஆமா மட்டும்தான் வருது, வேற எதுவும் வர மாட்டேங்குது, வராது.
ஆமா, வேற எதுவும் வராது.
பைசா வேணாமா? ஏன்னா
வயிறு ஃபுல்லாக இருக்கு, செரிக்க கூட இல்லை இன்னும்.
எது அந்த அந்த சாப்பாடு சாப்பிட்டது உங்களுக்கு சிரிக்கல?
அதுதான் ஃபுல்லாக இருக்கு.
தித்தூஸ் அடுத்து ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதிக்கு போவோம் வாங்க.
அது நான் நிற்கிது. ம்.
பீச்சுக்கு வந்து போகிறோம் உங்களுக்கு.
ஆ.
பீச்சுக்கு வந்து போகிறோம் உங்களுக்கு.
ம்.
இங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து பீச் வரைக்கும் ஏதாவது வண்டி விட்டால் நல்லா இருக்கும்ல?
ம். ம். ம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். எப்படி?
அதேமாதிரி நடக்க விட்டு மக்களை கஷ்டப்படுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாம். ரெண்டாவது கால் அரை கிலோமீட்டரில் கால் நடக்க முடியல, கால் வலிக்குது, டயர்டாயிடுறோம்.
ம். ஆமாம்.
இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வீங்களா?
கண்டிப்பாக.
ஆ, ரோடு போடுவீங்க?
ரோடே போடும்.
ரோடு போடுவீங்க.
ரோடே போடும்.
ஓகே. வண்டி வண்டி விடுவீங்க ரோடு போட்டு?
ம். வண்டி வண்டி போட்டு ஆட்டோ மாதிரி, ஷேர் ஆட்டோ மாதிரி இருக்கும்.
வா, சேர் ஆட்டோ போட்டு விட்டீங்கன்னா சேர் ஆட்டோவுக்கு வந்து காசு கட்டி போடுமா, ஃப்ரீயாக விடுவீங்களா?
அது எப்படி சொல்கிறது, ஸ்பீடாக போகிற மாதிரி தான்.
ஆ, சரி, ஸ்பீடாக இல்லை,
ம்.
காசு கட்டி போகிறோமா இல்லை எல்லாத்தையும் ஃப்ரீ சர்வீஸ் விடுவீங்களான்னு கேட்குறேன்.
ஃப்ரீ சர்வீஸ் தான் கொடுக்க முடியாது. அப்புறம் வண்டிக்குன்னு பேட்டரி வண்டி விடலான் இருக்கு.
ஓகே, பேட்டரி வண்டி வேண்டாம், ஃப்ரீ சர்வீஸ் விடுவீங்க.
Free service.
சரி, அண்ணன் நல்ல மனசுக்கு வருங்காலத்தில் முதலமைச்சர் ஆகிறாரான்னு பார்ப்போம்.
ம். ம், கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆயிருவீங்க, கண்டிப்பாக வந்துடுவீங்க, சீமாயிருவீங்க.
கண்டிப்பாக வந்துடுவேன். கண்டிப்பாக. ஆமாம்.
போடு. அண்ணனோட நம்பிக்கைக்கு ஒரு வாழ்த்துக்கள், தன்னம்பிக்கைக்கு. எதிர்காலத்தோட சிஎம் பார்த்துக்குங்க இவர் தான்.
ம்.
ஆ பாருங்க, ரஜினிகாந்த் ஸ்டைலில் அடிக்கிறாரு சல்யூட்டு. அண்ணனை முதலமைச்சர் ஆக்குனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பீச் ரோட்லேருந்து பீச்சுக்கு வந்து ஒரு ரோடு போட்டு கொடுப்பாராம், பேட்டரி வண்டி விடுவாராம், ஃப்ரீ சர்வீஸு அதுவும் கண்டிப்பாக.
ம். ஆமாம். ஃப்ரீ சர்வீஸ்.
அதுக்காகவே அண்ணனை சிஎம் ஆக்கிறீங்க.
100 வண்டி விடுவேன்.
எத்தனை வண்டிங்க?
100 வண்டி.
100 வண்டி விடுவீங்களா? போடு, 100 வண்டி விடுவாராம். மறுபடியும் ஏதோ வாங்க போகிறோம், என்ன வாங்க போகிறாங்கன்னு தெரியல. மாங்காய் எங்க மாங்கான்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போகிறாங்க. இங்கே டாய்லெட்டுக்கு போகிறாங்களா?
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க கண்டிப்பாக.